இன்று முல்லைத்தீவிலே கடல் தொழில் நீரியல் வள திணைக்களத்தின் அரு அனுசரணையோடு கொழும்பிலிருந்து வந்த உத்தியோகத்தர்கள், டிஜி என்று சொல்லப்படுகின்ற டிஜி அவர்கள் எல்லாருமாக இங்கே வந்து ஒரு சட்ட வரைவு, கடல் தொழில் சம்பந்தமான சட்ட வரைவு ஒன்றை தயாரிப்பதற்கான முயற்சியில் தற்போது ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் நேற்று மன்னார்லையும் இன்றைக்கு முல்லைத்தீவிலையும் நாளைக்கு யாழ்ப்பாணத்திலையும் செய்வதாக அவர்கள் இந்த கருத்துக்களை தெரிவித்தார்கள். அந்த சட்டம் மூலம் என்று சொல்லப்படும் போது அதிலே சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டி இருப்பதால் அந்த திருத்தங்களை நாங்கள் செய்யலாம் அல்லது அந்த கருத்துக்களை தெரிவிக்கலாம். போதாத விளக்கங்கள் இருந்தால் அவர்களும் அதற்குரிய விளக்கங்களை தரலாம் என்ற கருத்துக்களோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த சட்டமூல திருத்தங்கள் சம்பந்தமான ஒரு நிகழ்வில் நல்ல பல கருத்துக்கள், திருத்தங்கள் வேண்டும் என்ற கருத்துக்களும் சொல்லப்பட்டது. ஆனால் சட்டமூலம் என்னவோ அதில் இருக்கும் கருத்துக்கள் என்னவோ கூடுதலாக சரியான வழியில் இருந்தாலும் நடைமுறையில் முல்லைத்தீவில் இது சாத்தியமில்லை. சுருக்கு வலை உட்பட சட்டவிரோத தொழில்கள் செய்யப்படுகின்றன. அதை பிடிக்க வேண்டிய ஆட்கள் அந்த சட்டமூலத்திலேயே இருக்கின்றது. திணைக்களங்கள் தான் போலீசாரையும் கூப்பிட வேண்டும், இராணுவத்தையோ அல்லது சாரி கடற்படையோ கூப்பிட்டு அந்த சட்டவிரோத தொழில்களை செய்பவர்களை தடுக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஆனால் அதொன்றும் செய்வது சாதாரண மீன்பிடியாளர்கள் முற்றுமுழுதாக பாதிக்கப்படும் நிலைமையே முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணப்படுகின்றது. குறிப்பாக வடக்கு மாகாணம் என்றே சொல்லலாம், வவுனியா தவிர்த்த மற்ற ஏனைய மாகாணங்கள் கடலோடு சம்பந்தப்பட்டதால் இப்படியான சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பில் உள்ளவர்கள், அது அமைச்சராக இருந்தாலும் சரி, டிஜி என்று சொல்லப்படக்கூடிய உத்தியோகத்தராக இருந்த அந்த பணிப்பாளராக இருந்தாலும் சரி, கடற்தொழில் பணி நீதியல் பல பணிப்பாளராக இருந்தாலும் சரி, சரியான முறையில் அந்த சட்டங்களை கையில் எடுத்து தாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு வர வேண்டும். அப்படி வந்தால்தான் மாவட்டத்தில் உள்ள மீன்பிடியாளர்கள் நல்லபடியாக சுமூகமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் என்பதை
வெளிநாட்டு படகுகள் வருகை தொடர்பாக.
ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, வெளிநாட்டு படகுகள் அந்த சட்டத்தில் இருக்குது, வெளிநாட்டு படகுகளுக்கு இங்கே இடமில்லை என்றதும் சட்டத்தில் சொல்லப்படுகின்றது. ஆனால் சட்டத்தில் சொல்லப்படும் நல்ல விஷயங்கள் ஒன்றும் இவர்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை. இந்திய இழுவை படகு வந்தால் அருகால நேவி போகுது, கடற்படையா கப்பல் போறதை நாங்கள் காண்கின்றோம், மீனவர்கள் காண்கின்றார்கள். அப்படி இருக்க சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை ஊக்குவிப்பு செய்யும் நாடாகவே அல்லது அதில் உள்ள சில உத்தியோகத்தர்கள் அல்லது அதில் உள்ள பொறுப்பானவர்கள் தான் காணப்படுகின்றார்களே ஒழிய, இப்படியே போனால் இன்று இந்த கூட்டத்தில் கதைத்த கதை கூட எங்களுக்கு இப்படியே போனால் கடலில் ஒன்றுமே இருக்காது என்ற நிலைமையை தான் கதைத்தது. சட்டங்களை வரவேற்கின்றோம். இந்த சட்டங்களை அமுல்படுத்தி மீனவர்கள் நல்ல முறையில் வாழ வழி ஏற்படுத்த வேண்டும் என்றதுதான் எங்களுடைய நோக்கம்.